காசி விஸ்வநாதர் பிரதிஷ்டை பண்ண போகிறோம், அதனுடைய ஆவுடையார் வந்து எந்த பக்கத்தில் இருக்கணும், நாங்கள் மேற்க பார்க்க பிரதிஷ்டை பண்ண போகிறோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதாவது விஸ்வநாதரை பொறுத்த வரைக்கும் பானம் தான் பிரதானம். பானலிங்கத்தை தான் விஸ்வநாதர்னு சொல்கிறோம். எதையாவது சாதாரணமாக ஒரு லிங்கத்தை வாங்கிட்டு வந்து அதுக்கு விஸ்வநாதர் விசாலாட்சி அப்படின்னு பேர் வச்சால் அதை வந்து சிற்பியே கரெக்டாக இடது பக்கமாக இருக்க மாதிரி பண்ணிடுவார். இப்போ இந்த பானமாக இருக்கும்போது மாத்திரம் மேலே இருக்கக்கூடிய பானம் வந்துன்னா இந்த ஆவடையார் எந்த பக்கம் திரும்பி இருக்கிறது அப்படிங்கிறது இடது பக்கம்தான் எல்லாருக்கும் உண்டான ஒரு வழக்காக இருக்குது. வாமபார்சம் சக்திதஹா அப்படின்னு வாக்கியத்தில் இருக்குது. இடது பாகமாக இருந்து அந்த வாரி தண்ணி ஊற்றுறது. எங்கேயாவது ஒரு சில விசேஷங்கள்னால மோட்ச பிரயோகம் பிரயோஜனம் கருதி மாறி இருக்கும். அதனால் இடது பாகம் இயல்பாகவே அமையும். அது நீங்கள் பானலிங்கம் பிரதிஷ்டை பண்ணுறேல் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அதனுடைய அளவு, அந்த ஆவுடையாருடைய அளவு, பிரம்மபாகத்தினுடைய அளவு, விஷ்ணு பாகத்தினுடைய அளவு, ருத்ரபாகத்தினுடைய அளவு, அந்த பானலிங்கத்தினுடைய மொத்த உயரம், இதெல்லாம் வச்சு தான் ஒரு ஸ்தபதி அதை செய்ய முடியும். ஸ்தபதியினுடைய ஒத்தாசை இல்லாமல் பானலிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. நம்ம ஏதோ ஒரு பானத்தை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டோம், இல்லை வந்து எங்கேயாவது காசியில் கொடுத்தா அப்படின்னு நம்மளே வந்து லிங்கம் அடிக்க சொல்கிறோம் அப்படின்னு முயற்சி பண்ணாதீங்க. அதே நீங்கள் லிங்கமாக அடிக்க சொன்னீங்கன்னா அந்த லிங்கத்துக்கு அவரே பாகம் வச்சுருப்பா, பிரம்ம பாகம், விஷ்ணு பாகம், ருத்ரபாகம்லாம். அதனால் திசை வந்து எப்பொழுதுமே இடதுபுறமாக தான் தண்ணி ஊற்றுற மாதிரி வரும் இந்த ஆவுடையார் இருக்கிறது. அதனால் வந்து பானலிங்கத்தை மாத்திரம் வச்சுட்டு தனியாக நீங்களே ஆவுடையார் சொல்லி அதை பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க. ஸ்தபதியோட உதவியோட அதை செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்க. விஸ்வநாதர் அப்படின்னு கரெக்டாக நீங்கள் பிரதிஷ்டை பண்ணுறதுங்கிறது வெறும் பானம் தான் கொடுப்பா. அந்த பானத்தை வந்து உயரம் இருக்கா, அதனுடைய அகலம் இருக்கா, அதை ஆத்மார்த்த பூஜைக்கு வைக்க போகிறீங்களா, பரார்த்தம் பண்ணினா மற்ற எந்தெந்த இடத்துல வச்சிருக்கேள், கோயிலை நீங்கள் மேற்க பார்க்க கட்டியிருக்கேள் அப்படின்னு சொன்னால் அப்போ இடது பாகத்தில் வரும் அந்த தண்ணி ஊற்றுற மாதிரி உள்ள அந்த வாரி பகுதி. அதெல்லாம் வந்து பக்கத்தில் ஒரு ஸ்தபதியை வச்சு கேட்டு அதுக்கப்புறம் ஒரு சிவாச்சாரியாரை வச்சு கேட்டு அதை பண்ணுங்கோ. எந்த காலத்துலேயும் நான் வந்து பார்க்க, அதாவது இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் கேட்குறது சிவனை பற்றி, இது வந்து தூரத்தில் இருந்துட்டு வைத்தியம் சொல்கிற கதை. இது அந்த மாதிரி சிவப்பிரதிஷ்டையிலலாம் தூரத்தில் இருந்துட்டு இது எப்படி பண்ணுங்கோ அப்படின்னு சொன்னால் சிஷ்யபாவம் குரு வரஜரே, யார் யாரை கேட்டு சொன்னாலும் அவளுக்கு இந்த பாவம் வரும். அதனால் நல்ல ஸ்தபதி அழிச்சுன்னு வாங்கோ, சிவாச்சாரியார் அழிச்சுன்னு வாங்கோ. இயல்பாக நீங்கள் கேட்குற கேள்வி வந்து சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கிறபடி அது இடது பாகத்தில் இருக்கும், அந்த வாரி ஊற்றுற பகுதி.